அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த டீ குடிப்போம் தெரியுங்களா? பாலில் டீ இல்லை காஃபி நம்ம குடிச்சிருக்கோம். ஒரு பாலை வச்சு ஒரு நல்ல சூப்பரான ஒரு டீ போட முடியும், காஃபி போட முடியும். இதே ஒரு பால் கெட்டு போச்சுன்னா அதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆமாம், இதே பால் கெட்டு போச்சுன்னா இது எல்லாத்தை விட பிரம்மாண்டமான ஒரு டெசர்ட்ஸ் பண்ணலாம், ஸ்வீட்ஸ் பண்ணலாம், ஆமாம், பால்கோவா பண்ணலாம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளுடைய வாழ்க்கையில வச்சு நம்ம தப்பு பண்ணிட்டோம், தவறு பண்ணிட்டோம், அதில் கஷ்டங்கள் ஏற்பட்டுருச்சுன்னா அல்லாஹ் இதுக்கப்புறம் நம்மளை தேர்ந்தெடுக்க மாட்டானோ, அல்லாஹ் நம்மளை விட்டுருவானோ, அப்படியே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிற பர்சன்ஸ்னால் நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு சாதாரண ஒரு பால், அந்த பாலில் இருந்து டீ காஃபி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும். அது கெட்டு போச்சுன்னா எப்படி அதை விட சூப்பரான ஒரு உயரத்துக்கு அல்லாஹ் ஒரு பால்கோவாவோ இல்லை ஸ்வீட்டாவோ கொடுக்குறானோ, அதே அல்லாஹ் நமக்கும் இறைவனாக இருக்கிறான். அதை படைச்சவன் தான் நம்மளையும் படைச்சிருக்கான். அந்த அல்லாஹ் நம்மளை கண்டிப்பாக கண்டிப்பாக அடுத்து அதை விட உயரமான ஒரு இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவான். ஆனால் அதுக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ, என்ன தவறு பண்ணீங்களோ அந்த தவறுலேருந்து வெளியே வரணும், முழுமையாக வெளியே வரணும், இஸ்திக்ஃபார் செஞ்சிடணும். அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் ரக்காய் ரெண்டு ரக்காய் தொழுது துவா கேட்டு அல்லாஹ்வை மன்னிக்க வச்சு அல்லாஹ்வை மன்னிப்பு கேட்டணும் அல்லாஹ் கிட்ட. ரெண்டாவது, அல்லாஹ் மேலே முழுமையான நம்பிக்கை நீங்கள் வைக்கணும். தவக்குல்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் மேலே முழுமையாக நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் இது ரெண்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அடுத்து மென்மேலும் உயர்த்துவதற்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான்.